பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமுக்கு கேபினெட் அமைச்சர்கள் தங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்களை அனுப்பிய வீடியோ தொகுப்பை பிரதமர் அலுவலகம் இன்று வெளியிட்டுள்ளது. சுமார் மூன்று நிமிட நீளமான இந்த வீடியோ பிரதமர் அலுவலகத்தின் சமூக ஊடக தளங்களில் பகிரப்பட்டது. துணை பிரதமர்களான Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi மற்றும் டத்தோஸ்ரீ ஃபடிலா யூசுப் ஆகிய இருவரும் மற்ற அனைத்து அமைச்சரவை உறுப்பினர்களுடன் இடம்பெற்றுள்ளனர். அனைவரும் தங்களது வாழ்த்துச் செய்தியை அதில் குறிப்பிட்டுள்ளனர். மதிப்புமிகு நம் பிரதமர் பல சவால்களுக்கு மத்தியில் மலேசியாவை வளமாக்க பாடுபட்டு வருகிறார். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தூரநோக்கு சிந்தனையில் நாட்டு மக்களுக்கும் தேசத்தின் நலனுக்கும் அயராது பாடுபடுவதே தமது குறிக்கோள் என்று சளைக்காமல் முன்னேறிச் செல்லும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அவர்களுக்கு உளப்பூர்வமாக தாம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக மலேசிய அரிமா சங்கத்தின் தோற்றுநரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ் பா தியாகராஜன் தமது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். நீடித்த ஆயுளும் ஆரோக்கியமும் பெற்று மென்மேலும் நம் பிரதமரின் மக்கள் தொண்டு சிறக்க வேண்டும் என்று தாம் இறைவனை பிரார்த்திப்பதாக ஓம்ஸ் பா தியாகராஜன் தெரிவித்துள்ளார். நெங்கிரி இடைத்தேர்தலுக்கான அண்மைய செராமாவின் போது டிஏபியை போர் செய்யும் எதிரிகள் என்று பொருள்படும்படியான காஃபிர் ஹர்பி என்று முத்திரை குத்திய பாஸ் கட்சியின் உறுப்பினரை பெரிக்காத்தான் நேஷனல் மூன்று நாட்களுக்கு இடைநீக்கம் செய்துள்ளது. இடைத்தேர்தலுக்கான பெரிக்காத்தானின் செயல்பாட்டு இயக்குநர் அனுவார் முசா சர்ச்சையை தொடர்ந்து இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். அதோடு தாங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். ஊழலை மலேசியர்கள் பொதுவாக நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று செனட்டரும் மாசிசாவின் முன்னாள் துணைத் தலைவருமான டி லியான் கெர் தெரிவித்துள்ளார். ஊழல் என்பது மலேசியர்களின் வாழ்க்கை முறையாக மாறிவிட்டது என்று குறிப்பிட்ட அவர், ஒப்புக்கொண்டாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, போக்குவரத்து விதிகளை மீறுபவர்கள் முதல் கார்ப்பரேட் குற்றவாளிகள் வரை பலர் லஞ்சம் கொடுத்துள்ளனர் என்று அவர் கூறினார். தாப்பா சிறைச்சாலையின் கூரையில் போதைப்பொருள் என நம்பப்படும் பிளாஸ்டிக் பாக்கெட்டுகள் அடங்கிய பையை ஏற்றிச் சென்ற ட்ரோன் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆளில்லா ட்ரோன் மூலம் சிறைக்குள் போதைப்பொருள் கடத்துவது இதுவே முதல் முறை என்று பேரா காவல்துறை தலைவர் அசீசி மாட் அரிஸ் தெரிவித்துள்ளார். நேற்று காலை பதினொன்று முப்பது மணி அளவில் இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இச்சோதனையில் ஹெராயின் நூற்றி இருபத்தி இரண்டு கிராம் என நம்பப்படும் மூன்று வெள்ளை பொடிகள் அடங்கிய பை ஒன்றும் பனிரெண்டு புள்ளி ஒன்பது கிராம் எடையுள்ள மெத்தாம்பெத்தமைன் என நம்பப்படும் கிறிஸ்டல் துண்டுகளும் அடங்கிய இரண்டு பாக்கெட்டுகளும் கண்டெடுக்கப்பட்டதாக அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார்.
தமான் தமாடூன் இஸ்லாம் அருகே தனது வாட்டர் கிராஃப்ட் சோதனையின் போது சுங்கை திரங்கானுவில் விழுந்த ஜெட் ஸ்கை பந்தய வீரர் இன்று காலை ஒன்பது இருபத்தி எட்டு மணி அளவில் நீரில் மூழ்கி உயிரிழந்தார். அவரது உடல் சம்பவம் நடந்த இடத்திலிருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் மிதப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக கொலத்திரங்கானு காவல்துறையின் துணைத் தலைவர் வான் முகமது ஜாக்கி வான் இஸ்மாயில் தெரிவித்தார். தேடல் மற்றும் மீட்புப் பணியை மேற்கொண்ட மீட்புக் குழுவினரால் சடலம் கண்டெடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். பிரேசில் நாட்டில் பயணிகள் விமானம் ஒன்று குடியிருப்பு பகுதியில் விழுந்து அறுபத்தி இரண்டு பேர் பரிதாபமாக பலியாகினர். பிரேசில் நாட்டின் வியோபாஸ் இரண்டு இரண்டு எட்டு மூன்று என்ற பயணிகள் விமானம் அறுபத்தி இரண்டு பேருடன் பிரேசிலின் வின்ஹித்தோவின் காஸ்கவலிலிருந்து புறப்பட்டுச் சென்றது. இந்நிலையில் சபோலா நகரில் நடுவானில் திடீரென ஒரே இடத்தில் வட்டமடித்துக் கொண்டே இருந்த அந்த விமானம் அங்குள்ள குடியிருப்பு பகுதியில் ஒரு வீட்டின் மீது விழுந்து நொறுங்கியதில் விமானம் தீப்பிடித்து எரிந்தது. இதில் விமானத்தில் பயணித்த அறுபத்தி இரண்டு பேரும் பலியாயினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எழுபத்தி ஏழாவது வயதில் அடியெடுத்து வைக்கும் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் ஆரோக்கிய உடல் நலத்தோடு தேசத்தை வழிநடத்த வேண்டும் என்று ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி பிரதமருக்கான தமது பிறந்தநாள் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். வளமான தேசத்திற்கான உதாரண நாயகனாக பிரதமர் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றும் மென்மேலும் அவரது பணி சிறக்க இனிய வாழ்த்துகள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கிள்ளான் தேசிய வகை சிம்பாங்லேமா தமிழ் பள்ளியின் நாற்பதாம் ஆண்டு பள்ளி விளையாட்டுப் போட்டி கிள்ளான் சுல்தான் சுலைமான் விளையாட்டு மைதானத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பள்ளி மேலாளர் வாரிய தலைவரும் ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவருமான ஓம்ஸ்பா தியாகராஜன் இப்போட்டி நிகழ்வை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் செல்வநாதன் முனியாண்டி வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் நாகராஜா சின்னையா சிறப்புரை ஆற்றினார். குழந்தைகளின் உற்சாகத்தில், ஆசிரியர்களின் அயராத உழைப்பில், பெற்றோர்களின் ஊக்கமளிப்பில் இப்போட்டி விழா வண்ணமயமாக நடைபெற்றது. விளையாட்டில் பங்கேற்ற வீரர்கள் சளைக்காமல் போராடி தங்கள் திறனை வெளிப்படுத்தினர். வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு ஓம்ஸ்பா தியாகராஜன் மற்றும் பல முக்கிய பிரமுகர்கள் பதக்கங்களை அணிவித்து கௌரவித்தனர். பள்ளி விளையாட்டுப் போட்டியின் செயலாளர் ரவி முனியாண்டி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். பள்ளி மேலாளர் வாரியத்தின் முன்னாள் உறுப்பினர் கருப்பையா முத்தையா நிகழ்ச்சியை நிறைவு செய்து வைத்தார். கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது மாணவ செல்வங்கள் உற்சாகம் குன்றாது போட்டியில் பங்கேற்றனர். பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கம் மிக சிறப்பான முறையில் போட்டி விளையாட்டு விழாவை ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்வில் பேசிய ஓம்ஸ்பா தியாகராஜன், போட்டிகளில் கலந்து கொண்டால் பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்த மாட்டார்கள் என்று பெற்றோர்கள் சிலர் நினைப்பதாக சுட்டிக்காட்டினார். ஆசியாவின் பறக்கும் மனிதர் என்று பெயர் பெற்ற ஓட்டப்பந்தய வீரர் ஒரு மருத்துவர் என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் நிக்கோல் டேவிட் உட்பட பல உதாரணங்களை சொல்லி விளையாட்டின் மீதான அவசியத்தை அவர் புரிய வைத்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.